மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் மனமகிழ்வோடும் உடல் நலத்தோடும் வாழ வேண்டும் என்று எங்கும் நிறைந்திருக்கும் இந்த இறைப்பொருளை இறைஞ்ச நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நண்பர்களே நிகழ்ச்சிக்கு செல்லுவோம். இன்றைய நிகழ்விலே நாம் காண இருப்பது பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. இந்த பழமொழியின் உண்மையான விளக்கம் என்ன என்பதை பற்றி சற்று ஆராய்வோம். நண்பர்களே, பணம் என்பது என்ன, பந்தி என்பது என்ன, குணம் என்பது என்ன, குப்பை என்பது என்ன, இதை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். சரியா? இப்போ இந்த பணம் என்பது என்ன, பணம் பந்தியிலே, பந்தி என்பது என்ன, இதை பற்றி பார்ப்போம். பணம் என்பது ஒரு பொருளை வாங்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு பொருள். சரியா? இதை கொடுத்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் லெவல்ல, இப்போ உதாரணத்துக்கு ஒரு டிவி வாங்கணும்னா பணம் தேவை. அந்த பணத்தை கொடுக்கிறோம், அதற்கு பொருளாக அந்த டிவி என்று சொல்லக்கூடிய அந்த பெட்டியை நமக்கு கொடுக்கிறார்கள். இது ஒரு நிலை. இந்த பணம் என்பதுதான் இந்த உலகத்திலே எல்லாருக்கும் தேவைப்படும் ஒன்று. பொருட்களை வாங்கக்கூடிய நிலையிலே சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய நிலையிலே இருக்கிறது. அந்த காலத்துல பண்டமாற்று முறை இருந்தது. எங்க வீட்டுல நெல் இருந்தால் அவங்க வீட்டுல வேற பொருள் காய்கறி இருக்கும். நெல்லை கொடுத்து விட்டு காய்கறியை மாற்றிக்கொள்வார்கள். இது பண்டமாற்று முறை. திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார்? பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை. அருள் என்பது இந்த வேறு நிலை, பொருள் என்பது பொருள் நிலை. சரியா? இந்த பொருள் இருந்தால்தான் இந்த உலகத்திலே நாம் உயிர் வாழ முடியும், அதாவது நமக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே பொருள் என்பது மிக முக்கியம். திரைக்கடலோடையும் திரவியம் தேடு என்றார்கள். எனவே இந்த நிலையிலே பணம் என்பது நேர்மையான வழியிலே நாம் சம்பாதிக்க வேண்டும். முதலிலே அதை புரிந்து கொள்ள வேண்டும். நேர்மையற்ற முறையிலே வரும் பணம் அனைத்துமே நமக்கு ஒரு காலத்திலே இருப்பது போல் இருந்து இல்லாமல் ஆகிவிடும். இதுதான் உண்மை. எனவே நேர்மையான உண்மையான வழியிலே அந்த சம்பாதித்த பணத்தை ஓரளவு தானமும் செய்ய வேண்டும். சரியா? இந்த தானம் செய்யும் நிலைதான் மிக உயர்ந்த நிலை. இல்லாதவருக்கு கொடுப்பது, வறியோருக்கு உதவுவது. சரியா? இதைத்தான் அந்த காலத்திலே தானம் தானம் என்பார்கள். தானம் தர்மம். எனவே இந்த தானம் தர்மம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே மிகச்சிறந்த தானமாக போற்றப்படுவது அன்னதானம். அன்னம் என்பது என்ன? அன்னம் என்பது உணவு. அந்த உணவு நமக்கு ஆற்றல் வேண்டுமென்றால் உணவை உண்ண வேண்டும். உணவில்லை என்றால் நமக்கு ஆற்றல் இழந்து விடுகிறோம். எனவே இந்த உணவை உண்டபின் தான் நமக்கு அனைத்து உறுப்புகளும் வேலை செய்கிறது. எப்படி நெல்லுக்கு நீர் தேவையோ அதுபோல் அந்த உடலுக்கு உணவு தேவை. சரியா? எனவே இந்த உணவின் மூலம் நம்ம ஆற்றல் பெறுகிறோம். அந்த ஆற்றல் நமக்கு அலையாக மாறிவிடுகிறது. எப்படி என்றால், வாய் வாழ்த்த விட்டாலும் வயிறு வாழ்த்தும் என்பார்கள். இந்த அன்னதானம் செய்யும் போது வயிறானது அலை இயக்கத்தோடு தொடர்பு கொண்டு அது இந்த உணவை வழங்கியோரை வாழ்த்துகிறது. எப்படி என்றால், மல்லிகை மனம், மல்லிகை இருக்கிறது, அங்கே மனம் இருக்கிறது. அந்த மனம் வந்து நம்ம நாசிக்கு வருகிறது. எப்படி? அதாவது மல்லிகைப்பூவில் இருக்கக்கூடிய மனத்தை அலை இயக்கமாக இறைவன் மாற்றுகிறான். அந்த அலை இயக்கமாக மாற்றும்போது அந்த அலை இயக்கம் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கும் இறைப்பொருள் சுமந்து கொண்டு வருகிறது. அந்த இறைப்பொருள் சுமந்த நிலையிலே நமது நாசிக்கு வருகிறது. நாசிக்கு வந்தவுடன் அது மூளைக்கு செல்கிறது. மூளைக்கு சென்றவுடன் மல்லிகைப்பூ மனத்தை ஏற்கனவே நமது மூளை பதிவு செய்து வைத்திருக்கிறது. அந்த பதிவை வெளியிட்டு உங்களுக்கு மல்லிகைப்பூ மனம் வருகிறது என்று தெரிவிக்கிறது. இதுதான் இயக்க நிலை. அதுபோல நமது உடலானது உணவு உண்ட பின்பு அங்கே ஒரு சக்தி நிலை ஏற்படுகிறது. சக்தி நிலை ஏற்பட்டவுடன் அங்கே ஒரு காந்த சுழற்சி ஏற்படுகிறது. அந்த காந்த சுழற்சி ஏற்படும் போது அங்கே அலை இயக்கமாக மாறுகிறது. அந்த அலை இயக்கம் மாறும்போது அந்த உணவு நிலை, உணவை உண்ட பின்பு இந்த உணவு யார் கொடுத்தார் என்பதை அது ஆராய ஆரம்பிக்கிறது. அந்த ஆராய்ச்சி நிலை ஏற்படும் போது அங்கே தெளிவாக இறைநிலை தெரிவிக்கிறது, இவர்தான் கொடுத்தார் என்று. எனவே அவர் கொடுக்கும்போது உங்களுடைய அந்த அலை, அதாவது அவருடைய அலை இயக்கமானது வந்து உங்களை வாழ்த்துகிறது. வாழ்த்தும் போது உங்களுடைய பதிவு நிலை மாறுகிறது. புண்ணிய நிலை டிக் அடிக்கப்படுகிறது. இதுதான் உங்கள் நிலை. ஒவ்வொரு எல்லா அனைத்து நிகழ்ச்சியுமே அலை இயக்கம் தான். நான் உதாரணம் சொல்றது மல்லிகைப்பூ. இன்னும் எல்லாமே ஒவ்வொரு இயக்கமும் இயக்க நிலையும் அலை இயக்கம் மூலமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பூமி சுழல்கிறது, அது ஒரு காந்த விசை. அந்த காந்த விசை அலையாக மாறிக்கொண்டு அலைநிலையிலே தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அங்கே அதாவது சுழற்சி ஏற்படும் போது அங்கே ஒரு விசை ஏற்படுகிறது. அந்த விசை தான் காந்த விசை. சரி, இப்போ பண்பு என்பது என்ன? இந்த பணம் சம்பாதித்து விட்டோம். பணம் சம்பாதித்து விட்டு நமக்கு தேவைக்கு போக மீதமுள்ளதை ஓரளவு தானம் தர்மம் பண்ணுகிறோம். அந்த தானம் தர்மம் பண்ணும்போது, அன்னதானம் பண்ணும்போது விளம்பரமற்ற முறையிலே நாம் அன்னதானம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த நிலைக்கு ஒரு நல்ல பதிவு ஏற்படும்.
விளம்பரம் என்பது தேவையே இல்லை. நாம் செய்யும் அனைத்து செயல்களும் இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அங்கு ஒரு கண்காணி இருக்கிறான். எனவே அந்த கண்காணி அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இறைநிலையிலே இருந்து கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு நிலையும் உங்களுடைய ஒவ்வொரு செயலும் பதிவாக பதிவிடப்படுகிறது. அந்த பிரபஞ்சத்தில் பதிவிடப்படுகிறது. உங்களுடைய ஹார்ட் டிஸ்க் என்று சொல்லக்கூடிய கருமையத்திலையும் பதிவிடப்படுகிறது. சரியா? எனவே ஒவ்வொரு நிகழ்வும் பதிவிடும் போது அனைத்து பாவ புண்ணிய நிலைகளும் பதிவாக மாறுகிறது பிரபஞ்சம் மற்றும் கருமையத்திலே. சரி, இந்த பணம் இருக்கிறது சம்பாதித்து. பந்தி என்பது என்ன? பந்தி என்பது உணவு கொடுக்கும் ஒரு அறை என்று வைத்துக் கொள்ளுங்கள். உணவு கொடுக்கும் ஒரு கூடம் என்று சொல்லலாம். இந்த பந்தி என்பது உணவு கொடுக்கும் கூடமாக இருந்து, பந்தி என்பது அதாவது உணவு வழங்கக்கூடிய இடம். சரியா? இந்த உணவு அதுதான் பணம் பந்தியிலே. இந்த பணம் நாம் நேர்மையான வழியிலே சம்பாதித்த பணத்தை கொண்டு நமது தேவைக்கு போக உணவு, அன்னதானம் என்று சொல்லக்கூடிய வறியோருக்கு பசித்தோருக்கு உணவு கொடுக்க வேண்டும். பசித்தவங்களுக்கு தான் உணவு கொடுக்க வேண்டும். பசி இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் பசி இல்லாதவருக்கு உணவு கொடுத்தால் அது மேலும் பாவத்தை சேர்த்துவிடும். எப்படி என்றால், ஏற்கனவே அவர் உணவு உண்டு விட்டார், நீங்கள் மேலும் பணத்தை உணவு கொடுத்தால் அந்த உணவு சீரணமற்ற நிலையிலே சென்று அவருக்கு அந்த சீரண சக்தியை பாதிக்கப்படுகிறது. எனவே அந்த உணவு வழங்கும் போது கூட யாருக்கு உண்மையாகவே பசிக்கிறதோ அவர்களை அறிந்து நீங்கள் உணவிட வேண்டும். இதுதான் பணம் பந்தியிலே. நாம் சம்பாதித்த பணம் பந்தியிலே செய்யும் போது குணம் குப்பையிலே போய்விடுகிறது. எந்த குணம் குப்பையிலே போய்விடுகிறது? அதாவது குணம் என்பது நமக்கு முக்கியமாக 6 குணங்கள் தீய குணங்களாக இருக்கிறது. என்னென்ன இருக்கிறது? கடும்பற்று, அதாவது பேராசை, கடும்பற்று, சினம், முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு நிலை, வஞ்சம் என்று சொல்லக்கூடிய இந்த 6 குணம். இந்த 6 குணங்களையும் நாம் போக்கிக் கொள்ள வேண்டும். இந்த 6 குணங்கள் போக்கினால்தான் இந்த தானம் என்கின்ற நிலை வரும். எனவே தானம் செய்வது, அதாவது யாரு அன்னதானம் செய்யறாங்களோ அவங்க எல்லாருமே என்னென்ன இந்த 6 நிலையை கடந்தவர்களே. எனவே எல்லாருக்கும் எல்லாம் வந்து விடாது. இந்த 6 நிலை என்று சொல்லக்கூடிய ஒரு பாவமான நிலை குப்பையிலே மாறிவிடும். இதைத்தான் சொல்ல வந்தார்கள். நாம் அதை வேறு பொருளாக எடுத்துக்கொண்டோம். சரியா? பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்பதை நாம் வேறு ஒரு நிலையிலே இருந்து சிந்திக்கிறோம். இதுதான் அந்த கருத்தின் உண்மையான கருத்து. குணம் குப்பையிலே என்பது பேராசை, கடும் பற்று, சினம், முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு நிலை, வஞ்சம். இது எப்படி மாறுதுன்னு கேட்டீங்கன்னா, பேராசை வந்து நிறை மனமாக மாறிவிடும், கடும்பற்று ஈகையாக மாறிவிடும், சினம் என்பது பொறுமையாக மாறிவிடும், முறையற்ற பால் கவர்ச்சி என்பது ஒரு கற்பு நிலையாக மாறிவிடும், உயர்வு தாழ்வு நிலை என்பது சமநிலையிலே மாறிவிடும், வஞ்சம் என்பது மன்னிப்பாக மாறிவிடும். இந்த 6 குணங்களும் குப்பையிலே சென்றுவிடும்.
குப்பையிலே சென்று அது முத்தாக மாறுகிறது. எப்படி? இந்த நிலை ஆறு நிலையும் ஆறு நல்ல நிலையாக மாறுகிறது நண்பர்களே. எனவே பணம் பந்தியிலே என்று சொல்லக்கூடிய நேர்மையான வழியிலே சம்பாதித்த பணம் நல்ல பசி உள்ளவர்களுக்கு, வறியவருக்கு உதவ வேண்டும். சரியா? அதை அந்த நபரை கண்டுபிடித்து நாம் பசிக்கான நிலையை போக்க வேண்டும். அதுவும் விளம்பரமற்ற முறையிலே நாம் பசி போக்க வேண்டும். இந்த கையை கொடுப்பது இந்த கைக்கு தெரியக்கூடாது என்பார்கள். அதுபோல நாம் விளம்பரமற்ற முறையிலே அந்த பசி என்கின்ற கொடுமையான நோய், ஔவையார் சொல்லுகிறார், பசி என்பது ஒரு பிணி என்கிறார். வள்ளல் பெருமானும் அதுதான் சொல்கிறார். எனவே பசி என்பது ஒரு தீ, அது ஒரு கொடுமையான தீ. பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும் என்பார்கள். எனவே இந்த நிலையை போக்குவதற்கு போக்கிவிட்டால் நாம் சம்பாதிக்கும் பணத்தை கொண்டு அந்த பந்தி என்று சொல்லக்கூடிய உணவு வழங்கினால் குணம் என்று சொல்லக்கூடிய ஆறு குணமும் குப்பை என்று சொல்லக்கூடிய நிலையே மாறிவிடும். எதுவும் பயனற்ற நிலையிலே சென்றுவிடும். எனவே இதுதான் பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே நண்பர்களே. எனவே இந்த கருத்தை புரிந்து கொண்டு நாம் சம்பாதிக்கும் அந்த பணத்திலே ஒரு பகுதியை நம் தேவைக்கு போக அன்னதானம் தானத்தில் சிறந்த தானம் என்று, தானத்திலே சிறந்த தானம் என்று சொல்லக்கூடிய அன்னதானத்தை வழங்கி பிறரை மகிழ்விப்போம், பிறரது பசியாற்றுவோம். பசித்தோர்க்கு உணவளிப்பதே இங்கே சிறந்த ஒரு சேவை என்று கூறி நிகழ்வை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியினை சந்திப்போம். நன்றி நண்பர்களே, சந்தித்துக் கொண்டே இருப்போம்.